ஒரு அழகான குளத்துல ஒரு தாமரைப்பூ பூத்திருந்துச்சு. அதே குளத்திலேயே நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்க அல்லியும் பூத்திருந்துச்சு. குளத்து பக்கத்திலேயே ரோஜா பூக்களும் பூத்து குலுங்கி இருந்துச்சு. இந்த மூணு பூக்களுமே ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக பழகி வந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும். நான் ரொம்ப அமைதியானவ, மென்மையானவ. இரவில் பூத்து குலுங்கிறதுனால என்னை தூதுவின்னு அழைப்பாங்க.
අලක බාන්තුබ පඩිදුවේ මනෝද දිනම තෙනදීනම පොඩිදක තාම වලට අලක බාන්තුබ පඩිදුවේ මනෝද දිනම.
நான் உங்களை விட சிறந்தவ. என்னுடைய பூக்கள் சூரியனை நோக்கி உயர்ந்து நிற்கிறது. என்னை புனிதத்தின் அடையாளம் சொல்வாங்க. உங்கள் இருவருக்கும் தண்ணீர் தேவை.
இந்த மாதிரி கொடுத்த பிரார்த்தனைக்கு ஆத்துகளை கொஞ்சம் மாட்டி கொடுத்துருங்க.
நான் நிலத்தில் உறுதியாக நிற்கின்றேன்.
இந்த மாதிரி இருக்கப்படாது. இந்த மாதிரி கொடுத்த பிரார்த்தனைக்கு ஆத்துகளை கொஞ்சம் மாட்டி கொடுத்துருங்க.
என்னை என் முட்கள் பாதுகாக்கின்றது. என் வாசனைதான் உங்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
இந்த மாதிரி இருக்கப்படாது.
இப்படியே சில நாட்கள் கழிந்தன. திடீரென ஏற்பட்ட புயல் வெள்ளத்தின் காரணமாக அல்லியும் முல்லையும் நீரில் மூழ்க ஆரம்பித்தது. ரோஜாவின் வேர்கள் நிலத்தில் ஊன்றி நின்றதால் புயலின் வேகத்தை ரோஜாவால் தாக்குப்பிடிக்க முடிந்தது. தண்ணீர் எடுக்க வந்த முதியவர் ஒருவர் பூக்களின் நிலைமையைக் கண்டு வருந்தி அழ ஆரம்பித்தார். ரோஜாவைக் கண்டு ஆறுதல் அடைந்தார். பிறகு ரோஜாவை தொடும்போது அவர் கையில் முள் பட்டு அவர் கையில் இருந்த பானையை கீழே போட்டார். விழுந்த பானையை தாமரை தன் இலையினை கொண்டு காப்பாற்றியது. தாமரை அல்லி விதைகள் நீரினால் அடித்து செல்லப்பட்டு மீண்டும் வளரத் தொடங்கியது. மீண்டும் மூவரும் சந்தோஷமாக சண்டை இல்லாமல் வாழ ஆரம்பித்தனர்.